Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஆதார் அட்டையில் வரப்போகும் பெரிய மாற்றம். இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சாதாரண மனிதனின் அடையாளம், ஆதாரம் எல்லாமே இந்த ஆதார் கார்டு மட்டும்தான். இந்த ஆதார் கார்டை டிசம்பர் ஒன்றுல இருந்து முற்றிலும் மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் இப்போ கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய பழைய ஆதார் கார்டில் பெயர், பிறந்த தேதி, முகவரி, புகைப்படம், பன்னிரெண்டு இலக்க ஆதார் எண், கியூஆர் கோட் இது எல்லாமே அச்சிடப்பட்டு இருந்துச்சு. ஆனால் டிசம்பர் ஒன்றில் நமக்கு வெளியிடுற அந்த ஆதார் கார்டில் புகைப்படம் மற்றும் கியூஆர் கோடு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதற்கான ப்ராசஸ் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. எதனால் இவ்வளோ பெரிய மாற்றம் கொண்டு வர்றாங்க அப்படின்னா, ஆதாரில் தனிநபர் தகவல்கள் வெளிப்படையாக உள்ளதால் முறைகேடுகள் அதிகரிக்க வாய்ப்பு. பழைய ஆதார் கார்டில் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருப்பு இருக்கிறதுனால முறைகேடுகள் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாற்றம் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ வர்ற ஆதாரில் இருக்கிற கியூஆர் கோடு தான் இனி ஆதாரின் மூல அடையாளம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு ஆஃபீஸ்லேயும் இல்லை பொது இடத்துலையும் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த கியூஆர் கோடு தான் மூல அடையாளமாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த கியூஆரையும் யூஐடிஏஐ அங்கீகரித்த ஸ்கேனர்லேயோ அல்லது மொபைலில் இதுக்குன்னு தனியாக ஆப் ஏற்றியோ இந்த கியூஆரை நம்ம ஸ்கேன் பண்ண முடியும் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இதற்காக ஒரு செயலியவும் ஏற்கனவே அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இந்த செயலியில் இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ண வேண்டி இருக்கிறதுனால அந்த செயலி இன்னும் கொஞ்சம் ப்ராசஸிங்கில் தான் இருக்குது. அந்த செயலி அப்டேட் ஆகிருச்சுன்னா அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், டவுன்லோட் பண்ணணும், அதை எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம சேனலில் ஒரு பதிவாக இடுவோம். அதை பார்த்து அதை கிரியேட் பண்ணிக்கிறோங்க. இந்த செயலியில் நம்மளுடைய நம்மளுடைய அடை அனைத்து டீட்டெயில்ஸ்களும் சேவாக இருக்கும். அதில் உங்களுடைய தகவலில் எதை வெளியே பகிரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தகவலை மட்டும் கூட பகிர்ற மாதிரி நீங்கள் அப்டேட் பண்ணி வச்சுக்கரலாம். இதன் மூலம் ஆதாரனுடைய நகல் இனிமே எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இதன் மூலம் நம்மளுடைய டீட்டெயில் எல்லாமே ரொம்ப சேஃபாக இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் ஆதாரில் தற்போது கொடுத்துருக்கிற புதிய மாற்றம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர்.